அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, மிகுந்த மரியாதைக்குரிய இஸ்லாமிய மார்க்க அறிஞர் பெருமக்களே, நிறையுள்ள நிர்வாக பெருமக்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த சங்கையான ரபீஉல் அவ்வல் மாதத்திலே நெல்லை மாநகர புறநகர ஜமாஅத்துல் உலமா சபையின் சார்பாக இது போன்ற விழாக்களை நடத்தி வருகின்றார்கள். இந்த விழாக்களை நோக்கம் என்னவென்றால், இங்கே பேசப்படுகின்ற கருத்துக்களை நாம் உள்வாங்கி நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வந்து இங்கு வராதவர்களுக்கும் இதை எடுத்துரைக்க வேண்டும் என்பதுதான் இதனுடைய உண்மையான நோக்கம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த நோக்கத்தை பரிபூரணமாக ஆக்கி வைப்பானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதன் தன்னுடைய வாழ்க்கையிலே சந்திக்கின்ற எல்லா வழிகளுக்கும் அவர்கள் வழிகாட்டியாக திகழ்ந்தார்கள். ஆன்மீகத்திற்கு மட்டுமல்ல, அரசியலுக்கும் அவர்கள்தான் வழிகாட்டி, குடும்பவியலுக்கும் அவர்கள்தான் வழிகாட்டி. ஒரு ஆசிரியர் ஒரு மாணவருக்கு எப்படி பாடம் நடத்த வேண்டும் அதிலும் வழிகாட்டி. ஒரு மனிதன் மற்றொரு மனிதனுக்கு எப்படி கண்ணியம் செய்ய வேண்டும் அதற்கும் அவர்கள் வழிகாட்டி இருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது ஆன்மீகம் சம்பந்தமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல முறையிலும் தொழுகை சம்பந்தமாக, நோன்பு சம்பந்தமாக, ஹஜ்ஜி சம்பந்தமாக, திருமணம் சம்பந்தமாக எல்லாவற்றிற்கும் வழிகாட்டி இருக்கின்றார்கள். அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்வாங்கன்னா, குர்ஆனை தானும் ஓதுவார்கள், பிறர் ஓதி தான் கேட்பதற்கு ஆசையும் படுவார்கள். இப்ப எனக்கு குர்ஆன் ஓத தெரியுது அப்படின்னா நான் மட்டும் ஓதிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஓத தெரிந்தவரை ஓத சொல்லி நான் கேட்கணும். ஏன்னா அவருக்கு நன்மை, எனக்கு நன்மை. நான் மட்டும் ஓதுனா அது எனக்கு மட்டும்தான் நன்மை. அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹுமா அப்படிங்கிற ஒரு நபி தோழர், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குர்ஆன் எப்படி இறங்கியதோ அவ்வாறே ஓதுவதற்கு நீங்கள் ஆசைப்பட்டால் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் ஓதுவதை நீங்கள் கேளுங்கள் என்று சொல்வார்கள். அந்த அளவிற்கு அழுத்தம் திருத்தமாக அல்லாஹ் சூரத்து முஸம்மிலே சொல்வதை போன்று வரத்தில் குர்ஆன தர்த்தீலா, திருக்குர்ஆனை திருத்தமாக நீங்கள் ஓத வேண்டும் என்று அல்லாஹ் சொல்வதை போன்று அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹுமா குர்ஆனை ஓதுவார்கள். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்கன்னா, அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களை அழைத்து, அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் அவர்களே, நீங்கள் குர்ஆனை ஓதுங்கள், நான் கேட்க வேண்டும். ரசூலுல்லாஹ்வுடைய கண்ணியமும் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊதுடைய கண்ணியமும் ரெண்டும் ஒன்று அல்ல. இருந்தாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊதை அழைத்து, நீங்க குர்ஆனை ஓதுங்க, நான் கேட்கணும்னாங்க. அப்ப அவங்க சொன்னாங்க, யார சொல்லலாம், உங்களுக்கு தானே குர்ஆனே இறங்கிருக்குது, நீங்களே எடுத்து ஓதலாமே என்று சொல்லுகின்ற பொழுது, இல்ல, பிறர் ஓதி நான் கேட்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். உடனே இந்த வார்த்தையை சொல்றாங்க அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு திருக்குர்ஆனுடைய 4வது அத்தியாயம் சூரத்து நிசாவை எடுத்து ஓத ஆரம்பிப்பார்கள். ரசூலுல்லாஹ் அமைதியா இருப்பாங்க. ஏன்னா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல் குர்ஆன்ல 7வது அத்தியாயம் சூரத்துல் ஆராஃப்ல 204வது வசனத்திலே ஒரு செய்தியை நமக்கு சொல்லி காட்டுகின்றார். என்ன செய்தி? வைதா குரிஅல் குர்ஆனோ, குர்ஆன் ஓதப்பட்டால் ஃபஸ்தமிஉ லஹு, நீங்கள் அதை செவிமடுக்க வேண்டும். சில வீடுகள் என்ன செய்றாங்க தெரியுமா? அப்துல் பாசித்துடைய கிராத்தை போட்டுட்டு இவர் டிவி பார்த்துக்கிட்டு இருப்பார், செல்ல நோண்டிக்கிட்டு இருப்பார், அல்லது காதுல ரெண்டு ஒயரை சொல்லிக்கிட்டு சினிமா பாட்டுகளை கேட்டுட்டு இருப்பார், அங்க குர்ஆன் ஓதிக்கிட்டு இருக்கும். இதெல்லாம் குர்ஆனுக்கு செய்யக்கூடிய மாபெரிய ஒரு அவமரியாதை. ஆனா அல்லாஹ் என்ன சொல்லுகின்றான்? வைதா குரியல் குர்ஆனு ஃபஸ்தமிஉ லஹு, குர்ஆன் ஓதப்பட்டால் நீங்கள் செவிதாழ்த்தி கேளுங்கள். அடுத்த விளங்குதோ விளங்கலையோ நாம செவிதாழ்த்தி கேட்க வேண்டும். அடுத்து அல்லாஹ் சொல்றான், வ அன்சித்து, வாய் மூடுங்கள். குர்ஆன் தொழுகையில குர்ஆன் ஓதப்பட்டா இமாம் ஓதுறதை நம்ம செவிதாழ்த்தி கேட்க வேண்டும். சில பள்ளிவாசல்ல யாசின் ஓதவே மாட்டாங்க தொழுகையில. ஏன்னா பெரும்பாலான இஸ்லாமியர்களுக்கு யாசின் மனப்பாடம், அது அரபி மனப்பாடம் கூட இல்ல, தமிழ் புக்கை பார்த்துக்கிட்டு ஒருத்தர் யாசின் ஓதுறாரு, யாசின் வல் குர்ஆனில் அலீம் அப்படிங்கிறார். குர்ஆனில் அலீம் கூட சொல்ல தெரியல, தமிழை பார்த்து மனப்பாடம் ஆகிக்கிட்டு குர்ஆனில் அலீம் அப்படிங்கிறார். அப்ப இந்த ஒரு இமாம் தொழுகையில யாசின் ஓதி பின்னால யாசின் தெரிஞ்சவங்க குர்ஆனில் அலீம்னா அவர் பதறி போயிடுவார், அவர் சூரத்தில் வாக்கியாவா மாத்திடுவார். அதுல இமாம் தொழுகை நடத்தும் பொழுது குர்ஆனை ஓதினால் பின்னால் உள்ளவர்கள் செவிதாழ்த்தி கேட்க வேண்டும். சில பள்ளிவாசல் என்ன செய்றாங்க தெரியுமா? நானே கண்கூடா பார்த்துக்கிறேன், எங்க பள்ளிவாசல்ல நான் ருக்குவுக்கு அல்லாஹ் அக்பர் சொல்லல, அவர் அல்லாஹ் அக்பர் விட்டார். எல்லாரும் ருக்குவுக்கு போயாச்சு, நான் கிராத்தையும் முடிக்கல, தொழுவு முடிஞ்சோட சத்தம் போட்டேன். இமாம் எதற்காக இருக்கின்றார்? அவர்தான் கிராத் ஓத வேண்டும், அவர்தான் தக்பீர் சொல்ல வேண்டும், சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று அவர்தான் சொல்ல வேண்டும். பின்னால உள்ளவங்க அவர் குனிஞ்சா குனியணும், நிமிர்ந்தா நிமிரணும், உட்கார்ந்தா உட்காரணும், சலாம் கொடுத்தாங்கன்னா சலாம் கொடுத்துட்டு போயிட்டே இருக்கணும். அவ இமாம் ஓதும் பொழுது அல்லாஹ் சொல்லுகின்றார், இதை நானோ இமாம்களோ சொல்லக்கூடிய சட்டம் அல்ல. வைதா குரியல் குர்ஆனு ஃபஸ்தமிஉ லஹு, அதை செவிமடுங்கள். ஓதக்கூடியவருக்கு ஒரு நன்மையா, ஒரு எழுத்துக்கு 10 நன்மையா, செவிமடுப்பவருக்கு 10 நன்மை. குர்ஆனை ஓதும்போது ஷைத்தான்ங்கிற வார்த்தை வருது, இப்லீஸ்ங்கிற வார்த்தை வருது, ஃபிரௌனுங்கிற வார்த்தை வருது. இதெல்லாம் பாருங்க 5 எழுத்தா தான் இருக்கும். இப்லீஸ்ல 5 எழுத்து, ஷைத்தான்ல 5 எழுத்து, ஃபிரௌன்ல 5 எழுத்து, ஹாமான்ல 5 எழுத்து. இந்த ஷைத்தான் மட்டும் 5 எழுத்துல தான் இருக்கிறான். அவன் பேரை கேட்டா கூட நமக்கு 50 நன்மை கிடைக்கிறது. குர்ஆனை ஓதும்போது தனியா உட்கார்ந்து தஸ்பீ வச்சுக்கிட்டு ஷைத்தான் ஷைத்தான் தான் அதுக்கு நன்மை கிடைக்காது. குர்ஆனை ஓதும் பொழுது ஷைத்தான்ங்கிற வார்த்தை வந்தால், இமாம் ஓதினால், நாம் அதை செவிமடுத்தால் அவருக்கு 10 50 நன்மையா, நமக்கு 50 நன்மை அல்லாஹ் சொல்லுகின்றார். இப்படி நீங்கள் செவிமடுத்தால் லஅல்லக்கும் துர்ஹமூன், நீங்கள் அல்லாஹ்வினால் அருள் செய்யப்படுவீர்கள், ரஹ்மத்தை கொடுக்கப்படுவீர்கள். இன்னைக்கு இமாம் தொழுவ வைப்பாங்க, நம்ம சிந்தனையெல்லாம் எவ்வளோ இருக்கு. அதனால நாம என்ன செய்யணும்? சிந்தனையெல்லாம் ஒருமைப்படுத்தி அவர் ஓதுவதை நாம் கேட்க வேண்டும். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு ஓத ஓத இவங்க அப்படியே அமைதியா உட்கார்ந்து இருக்கிறாங்க. 41வது வசனம் என்ன வசனம்? ஃபகைஃப இதா ஜிக்னா மின் குல்லி உம்மத்தின் பிஷஹீதின் வ ஜிக்னா பிக அலா ஹாஉலாஇ ஷஹீதா அப்படிங்கிற ஆயத்தை அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு ஓதுன உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்களிலிருந்து கண்ணீரை வடித்து போதும் போதும், நிறுத்துங்கள் நிறுத்துங்கள் என்று சொல்கின்றார். உடனே அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு ஓதுவதை நிறுத்தி விட்டார்கள். நிறுத்திட்டு ரசூலுல்லாஹ் பார்க்கிறாங்க. ரசூலுல்லாஹ் தேம்பி தேம்பி அழுகிறாங்க. ஏன் அழுதார்கள்? இந்த ஆயத்தை சிந்திக்கின்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஆயத்தை அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? மறுமை நாள் ஆகிரத்துல ஒவ்வொரு சமுதாயத்தையும் அந்தந்த சமுதாயத்தின் நபிமார்களின் தலைமையில அல்லாஹ் அழைத்து வருவான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த சமுதாயத்தை அழைத்து கொண்டு வருவார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன் சமுதாயத்தை அழைத்து வருவார்கள். இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் தன் சமுதாயத்தை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் சமுதாயத்தை அழைத்து வந்து அல்லாஹ் சொல்றா, இந்த நபிமார்கள் தங்கள் சமுதாயத்திற்கு எதிராக சாட்சி சொல்வார்கள். யார் அல்லாஹ், என் சமுதாயத்தில் கட்டுப்பட்ட இவன் எனக்கு மாறு செய்தான், உனக்கு மாறு செய்தான், குர்ஆனுக்கு மாறு செய்தான், தண்ணி அடித்தான், வட்டி வாங்கினான், கொலை செய்தான், விபச்சாரம் செய்தான், புறம் பேசினான், கோல் மூட்டினான், வஞ்சகம் செய்தான். அப்ப ரசூலுல்லாஹ் உள்பட அந்த நேரங்களில் யாரும் பொய் சொல்ல முடியாது. பொய் மூட்டைகள் கூட அங்க வந்து அமைதியாக நிற்பாங்க, வாயை திறக்க முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் அழுதாங்கன்னா, என் சமுதாயத்திற்கு எதிராக நான் சாட்சி சொல்வதா, சாட்சி சொல்ல வேண்டியது இருக்கிறதே என்று நினைத்துக் கொண்டு அழுதார்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த காரணத்தை சொல்வார். அருமையான பெரியோர்களே, குர்ஆனை நாம் அதிகமாக ஓத வேண்டும். குர்ஆனை ஓத ஓத அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்முடைய ஈமானிலே ஒரு வெளிச்சத்தை ஏற்படுத்துவார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், லா தஜஅலு புயூத்தக்கும் மகாபிர, நீங்கள் வசிக்கக்கூடிய வீடுகளை இறந்தவர்களை அடக்கம் செய்யும் கபர்களாக நீங்கள் ஆக்கிவிடாதீர்கள். ஏன்னா கபர்ல போய் யாரும் குர்ஆன் ஓத மாட்டோம், அங்க போய் யாரும் தொழுகவும் கூடாது. கபரை நோக்கி தொழுவதோ கபர்கள் உள்ள இடத்தில் தொழுவதோ மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட காரியம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவார்கள், இந்த பூமி முழுவதும் தொழுகும் இடமாக அல்லாஹ் எனக்கு ஆக்கி தந்தார். ஒரு பிரயாணத்துல போறோம், தொழுக நேரம் வந்துருச்சு, பள்ளிவாசல்ல தான் போய் தொழுகணும்னு அவசியம் இல்லை. நாம எந்த இடத்தில் சென்று கொண்டிருக்கின்றோமோ அதே இடத்தில் வாகனத்தை நிறுத்தி கிபிலா தெரிந்தால் கிபிலாவை நோக்கி தொழுக வேண்டும், அல்லது ஆய்வு செய்ய வேண்டும். இதுதான் கிபிலாவா இருக்கும், ஆய்வு செய்ய வேண்டும். ஆய்வின் முடிவில் எது வருகிறதோ அதை நோக்கி நாம் தொழுக வேண்டும். அது கிபிலா அல்லாத மற்ற திசையாக இருந்தாலும் பரவாயில்லை, ஹதீஸ்களிலே பதிவு செய்யப்படுகிறது. ஆக தொழுகை விடுவதற்கு மார்க்கத்தில் அனுமதியே கிடையாது. நீங்க நம்ம ஒரு விஷயம் அப்படின்னா முதல்ல மூட்டை கட்டி வைக்கிறது தொழுகை தான் மூட்டை கட்டி வைக்கிறது. இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சில இடங்கள்ல தொழுவது கூடாது. குளியலறை அங்க தொழுவது கூடாது, கழிவறை தொழுவது கூடாது, குப்பை மேடு அங்கே தொழுவது கூடாது, ஆடு மாடு கோழிகள் அறுக்கும் இடம் ரத்தம் கிடக்கும் சாணம் கிடக்கும் அங்கே தொழுவது கூடாது, இறந்தவர்களை அடக்கம் செய்யப்படுகின்ற கபர்ஸ்தான் அங்கே தொழுவது கூடாது, காபாவிற்கு மேலே தொழுவது கூடாது. காபாவை நோக்கி தான் தொழுவணும். காபாவை நோக்கி கீழே தொழுதாதான் காபாவை நம்ம கண்ணுக்கு முன்னால் வைக்க முடியும். காபாவுக்கு மேலே ஏறி ஒருத்தர் தொழுதாங்க முப்புறப்பட்டு தான் தொழுவணும், அவரை காபாவை முன்னோக்க முடியும். எனவே காபாவிற்கு மேலாக தொழுவது கூடாது.
அதே நேரத்தில் ஒட்டகம் கட்டி போடக்கூடிய இடத்திலும் தொழுவது கூடாது. ஆடு மாடுகளை கட்டி போடக்கூடிய தொழுவத்திலே ஒரு விரிப்பை வைத்து தாராளமாக தொழுகலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதி தருகின்றார்கள். ஏன்னா ஒட்டகம் இருக்கிற சாதுவான பிராணி, கப்ப ஆரம்பிச்சு அதுக்கு விட தெரியாது, தூக்கி எரிச்சிடும். ஆக ஒட்டக தொழுவத்திலே நீங்கள் தொழுவது கூடாது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்ப நம்ம வீடுகளை கபர்களாக நாம் ஆக்கிவிடக் கூடாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? குர்ஆனுடைய சப்தம் இல்லாமல், தொழுகை இல்லாமல், அங்க இறந்தவங்க அடங்கப்பட்டிருக்கிறாங்க, இங்க இறக்க போறவங்க அடங்கப்பட்டிருக்கிறாங்க. எனவே வீடுகள்ல எந்த அளவிற்கு மார்க்கம் சொல்லுது அப்படின்னா, ஃபர்ல மட்டும்தான் பள்ளிவாசல் தொழுவதற்கு அனுமதி. முடிந்தால் சுன்னத்து, நஃபிலு, வாஜிபு இது போன்ற தொழுகைகளை வீடுகளிலே நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன் சுன்னத்துகளையும் பின் சுன்னத்துகளையும் பெரும்பாலும் வீட்டில் சென்றுதான் தொழுவார்கள். சில நேரங்கள்ல பள்ளிவாசல் தொழுதுருக்கிறாங்க, பள்ளிவாசலில் தொழுகலாம் அப்படின்னு சமுதாயத்திற்கு கற்றுக் கொடுப்பதற்காக. அப்ப நம்ம எல்லா தொழுகையும் இங்கே தொழுதோம் அப்படின்னா நம்ம பீவிகள் தொழுகிறாங்களா இல்லையோ, அதனால வீட்டையும் தொழுகையும் ஒரு பங்கை நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். பள்ளிவாசலுக்கு வந்தா குர்ஆன் எடுத்து நாம ஓதுறோம், வரவேற்கத்தக்க ஒரு காரியம். இதே சப்தம் வீடுகளிலும் ஒலிக்க வேண்டும். வீடுகளிலும் குர்ஆன் சப்தம் ஒலிக்க வேண்டும். தேட்டருக்காக அல்ல, செல்போன் மூலமாக அல்ல. நாம கையில குர்ஆனை வச்சுக்கிட்டு சில பேர் செல்போன்ல உள்ள குர்ஆனை பார்த்து ஓதுறாங்க. இந்த யூதர்கள் என்ன செய்றாங்க தெரியுமா? குர்ஆன்ல சில ஆயத்துக்களை எடுத்துட்டாங்க. யூதர்கள் வைத்திருக்கின்ற, அதே நேரத்தில் காதியானிகள் வைத்திருக்கின்ற அந்த குர்ஆனை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து வரக்கூடிய லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அஸீஸுன் அலைஹி மா அனித்தும் போன்ற ஆயத்துக்கள் அந்த குர்ஆன்ல இருக்கவே செய்யாது. அதெல்லாம் சஹாபாக்கள் தயார் செய்து குர்ஆனை இணைச்சிருக்கிறாங்க அப்படின்னு காதியானி கூட்டம் சொல்லுகிறது. ஆனா நம்ம குர்ஆனை எடுத்து பார்த்தா லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அப்படிங்கிற ஆயத்து தெளிவாக இருக்கிறது. அதுல செல்போன்ல வந்து நாங்களே திணறுவோம், இந்த ஆயத்தை ஆயத்தை இல்லையான்னு. அதுல குர்ஆனோடு தொடர்பு இல்லாதவங்க குர்ஆனை திறந்துதான் ஓத வேண்டுமே தவிர செல்போனை பார்த்து நம்ம ஓதுனா அரபியில உள்ளதெல்லாம் நம்ம ஆயத்தை நினைச்சுக்கிடுவோம். என்னுடைய நண்பருடைய தந்தை ஹஜ்ஜுக்கு போனவரு திரும்பி வரும்போது அங்க கிடக்கிற பேப்பர்லாம் அள்ளிட்டு வந்துட்டு, ரோட்ல கிடக்கிற பேப்பர்லாம், ஏன்னா எல்லாமே அரபியில இருக்கு. அரபியில இருக்கிறவங்க குர்ஆன் ஆயத்தை நினைச்சு கீழே கிடக்கிறன்னு சொல்லி எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்துட்டேன். அவருக்கு எங்க வந்தவர் தான் தெரியுது அது நியூஸ் பேப்பர், அது குர்ஆனுடைய தாள் அல்ல.
அது அரபியில இருந்ததுனால குர்ஆனை நம்ம நினைக்கவே கூடாது. அங்குள்ள கதை புத்தகங்களும் அரபியில் தான் இருக்கும். அந்த வீடுகள்ல வந்து ஒரு நாளைக்கு குறைந்தது ஒவ்வொரு நேர தொழுகைக்கு பின்னாலும் ஒரு 3 பக்கங்கள் நாம் ஓதினால் ஒரு வருஷத்துல 2 குர்ஆனை தாராளமாக நம்ம முடிக்கலாம். பள்ளிவாசலுக்கு வரக்கூடியவர்கள் முன்கூட்டியே வந்து என்ன செய்யறாங்கன்னா செல்போனை தான் நோண்டிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த நேரத்துல என்ன செய்யலாம்? குர்ஆன் நமக்கு ஓத தெரியுதோ ஓத தெரியலையோ தூக்கி வைத்துக் கொண்டு ஒவ்வொரு வரியாக சதக்கல்லா அல்லாஹ் உண்மை சொல்லிவிட்டான், சதக்கல்லா அல்லாஹ் உண்மை சொல்லிவிட்டான் அப்படின்னு சொன்னாலே போதும், அல்லாஹ் நமக்கு இறக்கப்பட்டு குர்ஆனை சரளமாக ஓதக்கூடிய ஒரு பாக்கியத்தை நிச்சயமாக தருவார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குர்ஆனை சரளமாக ஓதக்கூடியவருக்கு ஒரு கூலி தான். திக்கி திக்கி ஓதுறாரு பாருங்க, அவருக்கு 2 கூலி என்று சொன்னார்கள். சஹீஹான ஹதீஸ்களில் பதிவு செய்யப்படுகிறது. ஏன் அவருக்கு 2 கூலி? நமக்கு ஓத தெரியல குர்ஆன் மூடி வைப்போம் அப்படின்னு இல்லாம திக்கி திக்கியாவது நம்ம குர்ஆனை ஓதுவோம் அப்படின்னு ஓதுறதுக்கு ஒரு கூலி, அவர் முயற்சி செய்யறாரு பாருங்க, அதற்கு ஒரு கூலி என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். அருமையானவர்களே, 60 வயதை தாண்டி விட்டாலேயே நமக்கு முதுமை ஏற்படுகிறது, வாழ்க்கையிலே தடுமாற்றம் ஏற்படுகிறது. முதல்ல கால் தான் தடுமாறும், அப்புறமா கண் பார்வை மங்கும். இந்த ரெண்டும் போயிட்டுனா நம்மளால நடக்கவே முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒருத்தர் குர்ஆனை அதிகமாக ஓதுவாரேயானால் 100 வயசு வாழ்ந்தாலும் கூட அவருக்கு தள்ளாத பருவம் ஏற்படவே செய்யாது. தள்ளாத பருவமே ஏற்பட கிடையிலும் அவர் விழவே மாட்டார். 100 வயசுகள் வாழ்ந்தாலும் கூட அவர் நல்லவரமாக நடந்து சீக்கிரமாக மௌத்தாகி விடுவார். கிடையில கடந்து அந்த படுக்கையிலே ஒண்ணுக்கு ரெண்டுக்கு போய் அந்த நிலைமையே அவருக்கு ஏற்படாது. கண்ணியமான முறையிலே வாழ்ந்து கண்ணியமான முறையிலே அவர் மௌத்தை சந்திப்பார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். நமக்கு குர்ஆன் ஓத தெரியலையே அப்படின்னு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இமாம்கள் ஓதுறாங்க, தொழுகையில ஓதுற கிராத்தை நம்ம கேட்டாலே போதும். சூரத்தில் பாத்தியால எத்தனை எழுத்து இருக்குது, ஆயிரக்கணக்கான நன்மைகள் நமக்கு கிடைக்கும். அடுத்து அவர்கள் சுபுகுல அதிகமான ஆயத்துக்களை ஓதுறாங்க. இதை செவிமடுத்தாலே போதும், நமக்கு நன்மைகளை அல்லாஹ் நிச்சயமாக வாரி வாரி வழங்குவான் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. குடும்பத்திலே பிரச்சனையா, கணவன் மனைவிக்கு மத்தியில், பிள்ளைகளுக்கு பெற்றோர்களுக்கு மத்தியில், அண்ணன் தம்பிகளுக்கு மத்தியிலே பிரச்சனையா, அந்த பிரச்சனை ஓய வேண்டுமானால் 2 வழிமுறைகளை பெருமானார் சொல்வார்கள். ஒன்று தொழுகை, இரண்டாவது திலாவத்துல் குர்ஆன். குர்ஆனை ஓதுவதன் மூலமாக குடும்பத்தில் குதூகலம் ஏற்படும், ஒற்றுமை ஏற்படும், குழந்தை இல்லாத குறை நீங்கும். எந்த விதமான குறை இருந்தாலும் கூட குர்ஆனை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ்வுடைய சகீனத், அல்லாஹ்வுடைய அமைதி அந்த குடும்பத்திற்கு ஏற்படும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். சஈத் இப்னு முஅல்லா ரலியல்லாஹு அன்ஹு அப்படிங்கிற ஒரு நபித்தோழர் வீட்டுல உட்கார்ந்து குர்ஆனை ஓதிட்டு இருக்கிறார். பக்கத்துல குதிரை, இவருக்கு பக்கத்துல அவர் பையன் கை குழந்தை யஹ்யா என்பதாக ஹதீசுகளிலே பதிவு செய்யப்படுகிறது. குர்ஆனை ஓதிக் கொண்டிருக்கிறார். குதிரை மிரள ஆரம்பிக்கின்றது. எங்க மகனை மிதிச்சிருமோன்னு பயந்து குர்ஆன் மூடுறார். குதிரையும் அமைதியாகி விடுகிறது. சரி, குதிரை அமைதியாயிட்டா குர்ஆன் எடுத்து ஓதுவோமே, குர்ஆனை எடுத்து ஓதுகின்றார். மறுபடியும் குதிரை மிரள ஆரம்பிக்கின்றது. இப்படி 3 முறை செய்த பின்னால் இந்த சஹாபி தற்செயலாக வானத்தை பார்க்கின்றார். வானத்தில் பொறி பொறி விளக்குகளாக இருக்கிறது. என்றுமில்லாத ஒரு காட்சி. என்னமோ ஏதோ பயந்து போய் குர்ஆனை மூடிட்டு பேசாம படுக்க போயிட்டார். மறுநாள் காலையில ரசூலுல்லாஹ்ட்ட போய் சொல்றார், நடந்த செய்தி எல்லாம் சொல்றார். அப்பதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தோழரே, அந்த பொறி பொறி விளக்குகள் இருக்கிற அது ஒன்றுமல்ல, தில்கல் மலாயிகத்தோ தனத்தை சௌத்திக்க, நீ குர்ஆன் ஓதுகின்ற சப்தத்தை செவிமடுத்து அல்லாஹ்வுடைய அருளை சுமந்து வரக்கூடிய மாணவர்கள் அவங்கதான் விளக்குகளை கொண்டு மின்னி இருக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய சகீனத்தையும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தையும் நீ எந்த இடத்தில் வைத்து ஓதினாயோ அந்த இடத்திற்கு கொண்டு வந்தார்கள். லயின் அஸ்பஹ்த, நீ மாத்திரம் சுபுஹ் வரையும் குர்ஆனை ஓதியிருந்தால் அந்த கண்கொள்ளா காட்சியை நாங்களும் பார்த்திருப்போம். நீ குர்ஆனை மூடி வச்சிருக்கியப்பா அப்படின்னு ரசூலுல்லாஹ் கடிந்து கொண்டதாக புகாரி முஸ்லிம் போன்ற நூல்கள்ல சஹீஹாக பதிவு செய்யப்படுகிறது. அப்ப குர்ஆனை ஓத ஓத வீடுகளுக்கும் பள்ளிவாசல்களுக்கும் அல்லாஹ்வுடைய அருளை அந்த வானவர்கள் கொண்டு வந்து கொண்டே இருக்கிறார்கள் என்பதை ஹதீஸ்களின் மூலமாக நாம் பார்த்து வருகின்றோம். அவர் ஓதிய சூரா என்ன தெரியுமா? 18வது அத்தியாயம் சூரத்துல் கஹ்ஃப். வெள்ளிக்கிழமை சுபுவுக்கு பின்னால் ஓதும்படி பெருமானார் சொல்லியிருக்கின்றார்கள். அந்த கஹ்ஃப் சூறாவை தான் அவர் ஓதி இருக்கின்றார். அதை கொண்டு குர்ஆன்ல ஒரு அத்தியாயம் 286 வசனங்களை கொண்டு குர்ஆன்ல அதான் பெரிய அத்தியாயம் சூரத்துல் பக்ரா. சூரத்துல் பக்ரா மாடு சிறுசுதான், ஆனா அந்த சூறாவுடைய எண்ணிக்கைகள் அதிகம். இந்த சூரத்தில் ஃபீல் ஒன்று இருக்குது யானை, அதனுடைய வசனங்கள் கம்மி. ஒரு அதற்கு சூரத்துல் பக்ரா ஓதினார் தொழுகையில கால் கடுக்க நின்றுக்கிறாங்க. மக்கள் எல்லாம் கேட்டாங்களாம், என்ன ஓதுனீங்க? சூரத்துல் பக்ரா ஓதுன. பக்ரானா என்னது? மாடு. மறுநாள் வந்திருக்கிற நீங்க என்ன ஓத போறீங்க? சூரத்துல் ஃபீல் ஓத போறேன். அவங்க நினைச்சுக்கிட்டாங்க மாடோட யானை பெருசு, அப்ப நீங்க ரொம்ப நேரம் ஓதுவார் போலாங்க. சூரத்தில் ஃபீல் ஒன்றில் அலந்தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல் என்று ஒரு கதை சொல்வார்கள். அந்த சூரத்தில் பக்ரா இருக்கிற அதை ஒருவர் வீட்டில் ஓதினால் அந்த வீட்டை விட்டு ஷைத்தான் விரண்டு ஓடுகிறார் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய வார்த்தைகள் சஹீஹான ஹதீஸாக அது பதிவு செய்யப்படுகிறது. இப்ப நாங்க ஓத ஆரம்பிச்சா எப்படி ஒரு மணி நேரம் ஆகும்? ஏன்னா 286 வசனங்கள் அதிலே இருக்கிறது. குர்ஆனை திக்கி திக்கி ஓதினால் எப்படி 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆகும்? நாம உட்கார்ந்து வீட்டுல உட்கார்ந்து நம்ம ஓதிட்டா 3 நாட்களுக்கு அந்த வீட்டிற்கு ஷைத்தான் வரவே. இன்னைக்கு பாருங்க, கோடிக்கணக்கான ரூபாய் செலவழிச்சு வீட்டை கட்டியிருப்பாங்க. அந்த கோடிக்கணக்கான செலவுல கட்டப்பட்ட வீட்டுக்கு முன்னால பிஞ்ச செருப்பும் கட்ட வாயும் தொங்கும். ஏன்னு கேட்டா சைத்தான் வரக்கூடாது. சைத்தான் அதுக்கெல்லாம் பயப்படவே மாட்டான். சூரத்தில் பக்ரா ஓதினால் மட்டும் சைத்தான் பயப்படுவான், அந்த வீட்டை விட்டு விரண்டு ஓடுவான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். சூரத்தில் பக்ராவுடைய கடைசி 2 வசனங்கள் அது என்னன்னா, ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பிஹி வல் மூமினூன் அப்படிங்கிற 2 வசனங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். அந்த 2 ஆயத்துகளையும் ஒருவர் இரவில் படுப்பதற்கு முன்னால் படுக்கையில் அமர்ந்து கொண்டு ஓதுவாரேயானால் கஃபத்தாஹு, அந்த 2 ஆயத்துகளும் அவருக்கு போதும் என்று சொன்னார்கள். போதும்னா என்ன அர்த்தம்? இரவு நேரத்தில் திருடர்களின் பயம், சைத்தான்களின் பயம், மற்ற விஷஜந்துகளின் பயம், எல்லா பயத்திற்கும் அந்த 2 ஆயத்துகள் போதும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அப்ப ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பிஹி வல் முஃமினூன் அப்படிங்கிற வசனம், அதுக்கு அடுத்துள்ள வசனம், இதை நாம் ஓத வேண்டும். அதே சூரத்தில் பக்கரால ஆயத்துல் குர்சின்னு ஒண்ணு இருக்கு, நமக்கெல்லாம் மனப்பாடமாக இருக்கும். அந்த ஆயத்துல் குர்சியை ஃபர்லான தொழுகைக்கு பின்னால் ஒருவர் ஓதுவாரேயானால் அவர் சொர்க்கம் செல்வதற்கு மௌத்து தான் தடையாக இருக்கிறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அந்த ஆயத்துல் குர்சியையும் ஒருத்தர் இரவு படுப்பதற்கு முன்னால் ஓதிக்கொண்டு படுப்பாரேயானால் ஷைத்தான் அவர் பக்கம் நெருங்கவே மாட்டார் அப்படின்னு ஷைத்தானே அபூ ஹுரைராவுக்கு பாடம் நடத்தி இருக்கிறார். ரமலானுடைய காலகட்டங்கள்ல சக்காத்துடைய பொருளா வரும், அதை பாதுகாக்கிறதுக்கு ரசூலுல்லாஹ் யாரை தேர்வு செஞ்சாங்கன்னா ரொம்ப ரொம்ப அப்பாவி, இந்த சமுதாயத்திற்கு ஹதீஸ்களை அதிகம் அறிவித்தவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. அவங்கள தான் நியமனம் பண்றாங்க. அபூ ஹுரைரா கவனமா இருங்க, திருடர்கள்லாம் வருவாங்கன்றவன இவர் ராத்திரிலாம் உட்கார்ந்து கண்காணித்துக் கொண்டிருக்கிறார். ஒரு திருடன் வந்தார், அந்த பழங்களை அள்ளினான், கையும் களவுமாக பிடித்தார். இந்த அருஃப அன்னகையா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உடைய ரசூலுல்லாஹ் நபி நான் விட போறேன்டாங்க. அபூ ஹுரைரா நான் குடும்ப தலைவர், நான் ஏழ்மையானவன், எனக்கு குழந்தைகள் இருக்குது, தயவு செஞ்சு விட்டுருக்காங்க.
விட்டுட்டாங்க. மறுநாள் ரசூலுல்லாஹ் சுபுல கேட்கறாங்க, எனக்கு ஒருத்தன் வந்திருப்பானே, நீங்க குடிச்சிருப்பீங்களே, அவன் ஏழ்மையை சொல்லியிருப்பானே, நீங்க விட்டுருப்பீங்களே, இன்னைக்கு வருவான் கவனம்ட்டாங்க. ரெண்டாம் நாளும் வந்தான், குடிச்சிட்டாங்க. அதே மாதிரி சொன்னா விட்டுட்டாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மூணாவது நாள் வருவான் கவனம். மூன்றாவது நாள் வந்த உடனே அபூ ஹுரைரா, நீங்க நான் மன்னிக்கவே மாட்டேன், உடைய ரசூலுல்லாஹ்ட்ட போய் நான் விட போறேன்ன உடனே அப்ப அவன் சொல்றான், அபூ ஹுரைரா, என்னை விட்டால் உனக்கு ஒரு ஆயத்தை நான் கற்றுத் தருவேன். அவன் செய்தான்றது யாருக்கும் தெரியாது. என்னை விட்டு விட்டால் உனக்கு ஒரு ஆயத்தை கற்றுத் தருவேன், அதை நீ ஓதிக்கொண்டு படுத்தால் சைத்தான் உன்னை நெருங்கவே மாட்டான். உடனே அபூ ஹுரைரா, நீ சொல்லு, கையை விடுதாங்க, நீ கையை விடு நான் சொல்றேன். கையை விட்ட உடனே அவர் சொல்லிட்டார், அந்த அவன் வந்து ஆயத்துல் குர்சியை கற்றுக் கொடுத்தான். ரசூலுல்லாஹ் வந்து சொல்றவன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவன் சொன்னதெல்லாம் உண்மைதான், ஆனா தாலிக கது, அவன் மிகப்பெரிய பொய்யன், அவன் வேற யாருன்னு அவன் தான் சைத்தான், மனுஷ ரூபத்துல வந்திருக்கிறான். சைத்தான் சைத்தான் ரூபத்துல வரல, நெருப்பால் படைக்கப்பட்டவன், நெருப்பாக வர முடியும். சைத்தான் மனித ரூபத்தில் வந்து உனக்கு பாடத்தை கற்றுத் தந்திருக்கின்றான். யார் ஆயத்துல் குர்சியை ஓதுவாரோ, நம்ம தான் ரிமோட்டை மாத்திட்டே படுக்கிறோம். அன்னைக்கு ரிமோட் தான் போயிட்டு எல்லாம் செல்போன் தான். வீட்டுல லைட் அணைச்சாலும் போர்வைக்குள்ளால லைட் எரியுது. சில வீட்டுல பார்த்தா தொட்டுலேயே லைட் எரியுது. கை குழந்தைக்கு ஒரு செல்போன் வாங்கி கொடுத்துருக்கிறாங்க, அது பாட்டு படிச்சுட்டே இருக்குது. அம்மா நல்லா படுக்க விட்டு தூங்கிட்டு இருக்கிறாங்க. அது மாதிரி ராத்திரி ஃபுல்லா என்ன செய்யுதுன்னா ஒவ்வொன்றா மாத்தி மாத்தி பார்த்துக்கிட்டே இருக்குது. காலையில இவங்க முடிச்ச உடனே அது தூங்க ஆரம்பிச்சு. இப்படிதான் நம்ம பழக்கி வைத்திருக்கின்றோம். குர்ஆனை நாம் அதிகம் அதிகமாக ஓத வேண்டும். ஏழ்மை விலகும். குர்ஆன் படி நாம் அமல் செய்தால் நிச்சயமாக நமக்கு சுவர்க்கம் உண்டு என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இன்ஷா அல்லாஹ் இன்றையில இருந்து நான் உள்பட நீங்களும் குர்ஆனை ஓத தெரிகிறதோ இல்லையோ, தொலைக்கு பள்ளிவாசல் வந்துட்டோமா, பள்ளிவாசல்ல பாருங்க, வீடுகளை தலவாணி அடுக்கி வச்ச மாதிரி குர்ஆனோ யாசினோ அதை அடுக்கி வச்சிருக்கு. வீடுகளை என்ன செய்வாங்க தெரியுமா? யாராச்சும் மௌத்தா போனாலும் குர்ஆனை தொடர்ச்சி எடுப்பாங்க. யாசி குர்ஆன்ல பாருங்க, எல்லா பக்கமும் புதுசா இருக்கும். அது யாசின் மட்டும் கருத்து நிறமாயி கருப்பு நிறமாயி கிழிச்சு போய் இருக்கும். கிளிய கிளிய ஓதி இருக்கிறாங்க. அவன் ஓடி கிழிச்சான், படிச்சு கிழிச்சான்ற மாதிரி யாசின் மட்டும் ஓதி ஓதி கிழிச்சிருப்பாங்க. எனவே எல்லா பகுதிகளையும் நாம் ஒன்று கூட விடாமல் ஓத வேண்டும். ஓத தெரியாதவர்கள் ஓத தெரிந்தவர்களை தூண்டி நீங்க ஓதுங்க, நான் கேட்கிறேன், என் மூலமா அல்லாஹ் உங்களுக்கு நன்மையை தரட்டும் என்று தூண்டுகோலாக இருக்க வேண்டும் என்பதையும் கூறிக்கொண்டு எல்லாம் வல்ல அல்லாஹ் குர்ஆனை படித்து ஹதீஸையும் படித்து குர்ஆன் ஹதீஸின் பிரகாரம் அமல் செய்யக்கூடிய நன்மக்களாகவும் இந்த சபையிலே நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்திருப்பதை போன்று மறுமை நாள் ஆகிரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் ஒன்று சேரக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் நம் குடும்பத்தாருக்கும் வருங்கால நம்முடைய சந்ததிகளுக்கும் காலம் சென்ற நம்முடைய முன்னோர்களுக்கும் அல்லாஹ் முழுமையாக தந்து புரிவானாக. நம்முடைய கவலைகளை எல்லாம் சந்தோஷமாக ஆக்கி வைத்து, நம்முடைய பாவங்களை எல்லாம் நன்மைகளாக ஆக்கி வைத்து, வரக்கூடிய காலங்கள்ல சிறிய பெரிய பாவங்களை விட்டும், சிறிய பெரிய கெட்ட செய்திகளை பார்ப்பதை விட்டும், கெட்ட செய்திகளை பேசுவதை விட்டும், கேட்பதை விட்டும், செய்வதை விட்டும் அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாத்து ஐங்கால தொழுகைகளை நியமமாக பக்தியிலே தொழக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாய்ப்புக்கு நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.